Mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நம்மளோட சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள், கோடான கோடி நன்றிகள். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் இந்த பதிவில் அப்படின்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கானதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கிரகங்கள்லாம் மாறுதுன்னு வச்சுக்கோங்களேன். சனி பகவான் மாறுறார், குரு பகவான் மாறுறார், ராகு பகவான் மாறுறார், கேது பகவான் மாறுறார் அப்படின்னா நமக்கு எப்படி வந்திருக்கார், நமக்கு எப்படி என்ன பண்ண போகிறார், நமக்கு வந்து நாலில் இருக்காரா, எட்டில் இருக்காரா, ஆறில் இருக்காரா, பத்தில் இருக்காரா, பன்னெண்டில் இருக்காரா, இதுதான் எல்லாருமே பார்ப்போம் இல்லைங்களா? நாலு எட்டு ஆறு பத்து பன்னெண்டுனாலே எல்லாருக்கும் உதறல ஆரம்பிச்சிரும். காசு பணம் இருந்தால் விரயமாகும், இல்லை ஏதாவது பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும், கடன் வரும், நோய் வரும், இந்த மாதிரி பயங்கள் இருக்கும். இது எல்லாத்தையுமே விட்டு ரொம்ப எளிமையாக ஆன்மீகமும் ஜோசியமும் கலந்து ஒரு தாந்திரீகமான ஒரு அருமையான பரிகாரம். இது வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, எளிமையாக வீட்டில் இருந்தே நீங்கள் செய்யலாம். அப்படி ஒரு எளிமையான வழியை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நமக்கு எந்த பயமும் வேணாம், எந்த கிரகங்களையும் பார்த்து நீங்கள் பயப்பட வேணாம். ஆனால் உண்மையாக இருங்க, ஒழுக்கமாக இருங்க. கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செய்யுங்க. உங்களுக்கு எட்டில் இருந்தாலும் சரி, பன்னெண்டில் இருந்தாலும் சரி, பத்தில் இருந்தாலும் சரி, நாலில் இருந்தாலும் சரி, ஆறில் இருந்தாலும் சரி, நீங்கள் நோயை பார்த்தோ இல்லை கடனை பார்த்தோ பதவியை பார்த்தோ விரயத்தை பார்த்தோ பயப்படவே வேண்டாம். இது எல்லாருக்குமே வந்து பொதுவானதுன்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருந்தாலும் சரி, அது வக்ர நிலையில் இருந்தாலும் சரி, நீங்கள் ரொம்ப எளிமையாக என்ன செய்யணும் இதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இந்த நவகிரகத்துக்குன்னு தானியங்கள் இருக்கும் இல்லைங்களா? அந்த நவகிரக தானியங்களில் நீங்கள் கடையில் போய் நவதானியங்கள்னு கேட்டிங்கன்னா, அது டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லையா இருக்கட்டும், இல்லை மளிகை கடையிலையா இருக்கட்டும், இல்லைன்னா நாட்டு மருந்து கடையெல்லாம் பேக்கெட்லேயே போட்டே விற்கிறாங்க அழகாக. எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு, அவ்வளோதான். நீங்கள் நிறையெல்லாம் வாங்க வேணாம், எல்லாத்தையும் சேர்த்து போட்டு சும்மா ஒரு கைப்பிடி அளவு வாங்கிக்கோங்க, அவ்வளோதான். அதை வாங்கிட்டு வந்து மொதல் நாள் நைட்டு வீட்டில் ஊற வச்சுருங்க. தண்ணியில் போட்டு ஒரு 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 யானத்தில் போட்டு ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை வடிகட்டி செடிக்கு ஊற்றுங்க. அது உங்கள் வீட்டில் என்ன செடி நீங்கள் வளர்க்குறீங்களோ, நீங்கள் தொட்டியில் கூட வச்சுருங்க, ஒன்றும் தப்பு இல்லை. எந்த செடிக்கு வேணாலும், இல்லை மரம் இருக்குன்னா மரத்துக்கு ஊற்றிடுங்க. அந்த தானியத்தை காக்கா குருவி அந்த மாதிரி போட்டுருங்க. இது எப்படி செய்யணும்னா ஒன்பது நாட்கள் நீங்கள் செஞ்சுக்கிட்டே வரணும். ஒரு மாதத்துக்கு ஒன்பது நாட்கள். யாருக்கு எந்த கிரக பெயர்ச்சி வந்தாலும் உங்கள் வீட்டில் பிரச்சனைகளே வராதுங்க. இது ரொம்ப எளிமையான தாந்திரிகமான பரிகாரம். ஒன்பது கிரகங்களுமே உங்களுக்கு நல்லதே செய்யக்கூடிய நிலை வந்துடும். ரொம்ப எளிமையானது, நம்பிக்கையோடு மட்டும் செஞ்சு பாருங்களேன். ஒவ்வொரு மாதமும் ஏதாவது ஒரு ஒன்பது நாள் தொடர்ந்து செய்யணும். இப்போ இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து ஆரம்பித்து நீங்கள் அடுத்து செவ்வாய்க்கிழமை வரைக்கும் என்ன பண்ணுற மாதிரி இருக்கும், அது தொடர்ச்சியாக செய்கிற மாதிரி இருக்கும்.
இதை செஞ்சுட்டு வர செஞ்சுட்டு வர உங்கள் வீட்டில் பெரிய மாற்றங்கள் வரும். எந்த கிரக பெயர்ச்சியுமே உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைகளையும் உருவாக்காது. பணத்தாலேயோ குணத்தாலேயோ மனத்தாலேயோ என்ன சொல்கிறது ஆரோக்கியத்திலேயோ எதுவுமே வராது. ரொம்ப எளிமையானது. நீங்கள் கோயிலுக்கு போய் வஸ்திர தானம் பண்ணணும், அன்னதானம் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. இதில் எல்லா தானங்களுமே இன் இருக்குது. ரொம்ப எளிமையானது. செய்து பலனடைங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே.